அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுத சித்ரா. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சி உறையூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வெக்காளியம்மனை பற்றி தான். சோழ பேரரசர்களின் தலைநகரமாக விளங்கியது உறையூர். இங்குதான் வெட்ட வெளியில் வானத்தையே கூரையாக கொண்டு ஸ்ரீ வெக்காளியம்மன் அழகிய கருணை வடிவில் எழுந்தருளி பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வழங்கி வருகிறார். ஏன் இந்த வெக்காளியம்மன் இப்படி கூரையோ கோபுரமோ இல்லாமல் வெட்ட வெளியில் இருக்கிறாள்? இதற்கு என்ன காரணம்? வாங்க அந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். சாரமா என்ற முனிவர் தன் தவத்தின் பயனால் சிவபெருமானை பூஜை செய்யும் வரத்தை பெற்றார். அவ்வாறு அவர் பெற்ற வரத்தை நிறைவேற்ற இறைவன் சொன்ன காவிரி ஆறு பொங்கி ஓடும் சீராப்பள்ளி என்னும் திருச்சி மலைக்கு வந்தார். இன்று மலைக்கோட்டை, மலைக்கோயில், உச்சி பிள்ளையார் கோயில் என்று அழைக்கப்படும் மலையின் அடிவாரத்திற்கும் சற்று மேலே எழுந்தருளியுள்ள செவ்வந்திநாதர் தாயுமானவர் என்று அழைக்கப்பெறும் சிவபெருமானிற்கு தொண்டு செய்ய துவங்கினார். திருச்சிராப்பள்ளியில் விதவிதமான கண்களை கவரும் மலர்வனம் அமைத்து அவற்றைக் கொண்டு தாயுமான சுவாமியை பூஜித்து வந்தார். பூஜையில் மகிழ்வுற்று நிம்மதி அடைந்தார். இப்படி தொடர்ந்து மலர்களை பறித்து தன் தொண்டை செவ்வனே செய்து வந்தவர் திடீரென்று மனம் வருந்த துவங்கினார். அதற்கு காரணம் மலர்வனத்தில் பூஜைக்கான மலர்கள் குறைய துவங்கியது. இதனை அறிந்து வருத்தமும் குழப்பமும் அடைந்தார். அதற்கான காரணத்தை தேடலானார். ஒரு நாள் தன் மலர்வனத்தில் மலர்களை எல்லாம் ஒருவர் பறிப்பதை அறிந்து அவனை கையும் களவுமாக பிடித்தார். அவன் ஒரு பூ வணிகன் என்பதும் தன் பூக்களை பறித்து அரண்மனைக்கு கொண்டு சேர்ப்பதையும் அறிந்தார். இந்த தகவலை நாம் மன்னனிடம் சென்று முறையிடுவோம் என்று எண்ணி உறையூர் மன்னன் வனப்பராந்தகனை கண்டு நடந்தவற்றை கூறினார். ஆனால் மன்னன் அதனை பொருள்படுத்தவில்லை. அரசனே கைவிட்டு விட்டானே என்று வருந்தி அடுத்து என்ன செய்வது என்று திகைத்தார். திக்கற்றவருக்கு தெய்வமே துணையல்லவா? தனக்கு வரம் தந்த சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள தாயுமானவர் கோயிலை சென்று முறையிட்டார். இதை கேட்டு கோபமுற்ற சிவபெருமான் மண்மழையை வரவழைத்தார். இதனால் அங்கிருந்த அனைத்து வீடுகள், கட்டிடங்கள் அனைத்தும் சேதமுற்றன. இது கண்டு அஞ்சிய மக்கள் காக்கும் அன்னையாக வீற்றிருக்கும் வெக்காளி அம்மனை கண்டு முறையிட்டனர். அவள் அன்பின் வடிவமாயிற்றே. உடனே மனம் இறங்கி சிவபெருமானை பணிந்து மக்களை காக்குமாறு வேண்டினார். உடனே ஈசனும் மண்மழையை நிறுத்தினார். அன்னையின் அருள் செயலால் மக்கள் மனமுருகி வணங்கி நன்றியை தெரிவித்து நின்றனர். மக்கள் துயரத்தை எண்ணி வருந்தி தானும் வெயிலிலும் மழையிலும் இருப்பதாக வெட்ட வெளியில் அமர்ந்து மக்களை காத்து வருகிறாள் அந்த அம்மன்.
1000 ஆண்டுகளுக்கு மேல் ஆனாலும் இன்றும் அவள் வானத்தையே கூரையாக கொண்டு காட்சி தருகிறாள். மேல் கூரை அமைக்க பலர் முயற்சி செய்தும் அவை முடியாமல் போனது. இந்த தாயிடம் வேண்டினால் வேண்டும் வரத்தை 48 நாட்களுக்குள் முடித்து வைப்பாள். இதனை கண்கூடாக நாம் காணலாம். இந்த சந்நிதியில் தரும் வேண்டுகோள் சீட்டில் நமக்கு வேண்டியதை எழுதி அங்குள்ள சூலாயுதத்தில் கட்டினால் நம் வேண்டுதல் நிறைவேறும். அன்பர்களே, நீங்களும் திருச்சி உறையூரில் உள்ள வெக்காளியம்மன் கோவிலுக்கு சென்று அவளை தரிசித்து வாழ்வில் பல நலன்களையும் வளங்களையும் பெறுங்கள். இந்த பதிவை கேட்ட அனைவருக்கும் வாழ்வில் சகல நன்மைகளும் உண்டாகட்டும். மீண்டும் மற்றுமொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.